வணக்கம், நான் முருகன். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற கவுன்சிலருடைய பேரை கல்லூரி மாணவனை காரை ஏற்றி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போலவே அந்த கொலை செய்தது சக கல்லூரி மாணவன் தான் இந்த கொலை செஞ்சிருக்கார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவுங்க. கூடவே பெல் பட்டன் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரி, இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். நாட்டில் நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் காரணம் நீதிமன்றங்கள். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே 99% குற்றங்கள் களையப்படும். தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவில் நான் இதை சொல்லிட்டு இருக்கிறதுக்கு காரணம், குற்றவாளிகள் நீதிமன்றத்தால் தொடர்ந்து விடுதலை செய்யப்படுகிறார்கள். அதுதான் அதற்கு காரணம். பணம் இருக்கு, அரசியல் பின்புலம் இருக்கு. 50 லட்ச ரூபா ஒரு நாளைக்கு கொடுத்தா ஒரு ஹியரிங்க்கு 50 லட்சம் கொடுத்து வாதாடக்கூடிய வசதி இருக்கு. அதற்கு ஏற்ற வழக்கறிஞர் இருக்கிறாங்க. அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு விடுதலை செய்கிற நீதிபதிகளும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தொடர்ச்சியான குற்றங்கள் நடப்பதற்கு காரணம் இப்படி தொடர்ச்சியாக குற்றவாளிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதுதான் இப்படிப்பட்ட குற்றங்கள் தொடர்ந்து நடக்கிறது. பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம் இந்தியாவில். அப்படிப்பட்ட நிலை இருக்கிறது தான் இதற்கு காரணம். சரி, சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய KK நகர் கவுன்சிலருடைய பேரன் சந்துரு அவர்கள் காரை ஏற்றி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார் சக கல்லூரி மாணவனை. அதற்கு காரணம் காதல் விவகாரம். அந்த மரணமடைந்த மாணவனுடைய பெயர் நிதிஷ் சாய். இவர் முதலாம் ஆண்டு அந்த கல்லூரியில் படிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த காரை ஏற்றி, சொகுசு காரை ஏற்றி கொலை செஞ்ச சந்துரு மற்றும் 5 பேர் இதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவர்கள் 5 பேருமே இந்த குற்றத்தை செஞ்சுட்டு உடனடியாக தலைமறைவாகிவிட்டார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று பரபரப்பாக பேசப்பட்ட உடனே முதலமைச்சர் mk sralion அவர்கள் தலையிட்டு உடனடியாக சரண்டராக சொல்லியிருக்காரு. காரணம், கட்சியினுடைய பேர் கெட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுக்கெல்லாம் ஏன் பயப்படுறீங்க, உடனடியாக சரண்டர் ஆயிருங்க. பணம் இருக்கு, அதிகார பலம், அதிகாரம் இருக்கு, ஆளுங்கட்சியா இருக்கிறோம். அடுத்ததாக ஒரு ஹியரிங்க்கு 50 லட்ச ரூபாய் கொடுத்து கூட வாதாடக்கூடிய வசதி இருக்கு. அதை ஏற்றுக்கொண்டு விடுதலை செய்கின்ற நீதிபதிகள் இருக்காங்க. இத்தனை தொடர்ச்சியான பக்கபலம் நமக்கு இருக்கிறதுக்காக இருக்கிற நிலையில எதற்காக ஓடி போய் ஒளிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அப்படிதான் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டு இப்பொழுது சரணம் அடைந்திருக்கிறார்கள். காவல்துறை, போக்குவரத்து காவல்துறை விசாரித்து cctv footage எல்லாம் எடுத்து இது திட்டமிட்ட கொலை என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த சந்துருவும் மற்றவர்களும் சரணடைந்திருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த கொலையை செஞ்சுட்டு சந்துரு அவர்கள் கார் கண்ணாடி இறக்கி அதுக்கு கேவலமாக அந்த மரணமடைந்த மாணவனுடைய தாயாரை பார்த்து சிரிச்சிருக்காரு. அந்த சிரிப்புக்கு காரணம், நாங்கள் வசதி படைத்தவர்கள், அதிகார பின்புலம் படைத்தவர்கள், என்ன வேணாலும் செய்வோம், அதை நீங்கள் கேட்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அந்த சிரிப்புக்கு காரணம். இந்த சம்பவம் எல்லாமே ஒரு காதல் விவகாரத்தில் இந்த நிதிஷ் சாய், மரணமடைந்த நிதிஷ் சாய் அப்படிங்கிற மாணவன் தடையாக இருந்ததுதான் அதற்கு காரணம். அடுத்ததாக KK நகர் கவுன்சிலர் தனசேகரன் அவர்கள் ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னையில் இருக்கிற ஒரு முக்கியமான தலைவராக இருக்கிறார். அவருடைய மகள் அவர்களும் kanimozhi அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுடைய மகன் சந்துரு அவர்களும் வருங்காலத்தில் மிகப்பெரிய பொறுப்பு அடையணும் அப்படிங்கிறதுக்காக இப்படிப்பட்ட சமூக சேவையில் ஈடுபட்டிருக்கார் அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட சமூக சேவைகளை செய்தாதான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய பொறுப்பு கிடைக்கும். அதற்குண்டான வேலையை கல்லூரி படிக்கும் பொழுதே தொடங்கிவிட்டார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த மரணமடைந்த நிதிஷ் சாயினுடைய உறவினர்கள் எல்லாமே காவல்துறை முற்றுகையிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வீடியோ ஃபுட்டேஜ் காட்டுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு காவல்துறையினர் வீடியோ ஃபுட்டேஜ் காட்ட மறுத்து விடுகிறார்கள். என்ன பண்ண போறாங்க? அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாமே ஆளுங்கட்சியினுடைய உத்தரவுக்கு இணங்க அழிச்சிட போறாங்க முதல் கட்டமாக. அடுத்தது ஆரம்பத்திலேயே இன்னொரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த காரை ஓட்டி சென்றது சந்துரு கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆரம்ப கட்டத்திலேயே வழக்கை திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் அடைந்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த வழக்கை மூடி மறைக்க போறாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் காரை ஓட்டி சென்ற கவுன்சிலருடைய பெயரை மாற்றி வேற ஒருத்தர் தான் ஓட்டி போயிருக்கான்னு சொல்லிட்டு காவல்துறையினர்கள் இந்த வழக்கை திசை திருப்பியிருக்கிறார்கள். அடுத்ததாக வீடியோ ஃபுட்டேஜ். வீடியோ ஃபுட்டேஜ் வந்து இருந்தும் இதெல்லாம் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கு. இருந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வீடியோ ஃபுட்டேஜ் கொடுத்து இந்த வழக்கை வாதாடினா சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. வீடியோ ஃபுட்டேஜினுடைய சாட்சிகளை எல்லாம் சென்னை உயர்நீதிமன்றங்கள் சமீப காலமாக ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கு உதாரணம் தான் நரம்பியல் மருத்துவர் சுப்பையா அவர்கள் 11 பேரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பொது இடத்துல பட்டமகள் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அந்த வீடியோ ஃபுட்டேஜை ஆதாரமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மறுத்து 11 குற்றவாளிகளும் விடுதலை செஞ்சிட்டாங்க. அப்படிப்பட்ட நிலையில இந்த நிதிஷ் சாயினுடைய மரணம் வீடியோ ஃபுட்டேஜ் மூலமாக இது கொலை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. அப்படிப்பட்ட ஒரு தகுதி வாய்ந்த திறமையான நீதிபதியிடம் இந்த வழக்கை கொண்டு போனா சூப்பரா விசாரிச்சு அனைத்து குற்றவாளிகளையும் விடுதலை செஞ்சிருவாரு. அதற்கு ஒரு 20-30 வருஷம் ஆகும். அப்படிப்பட்ட நிலையில தான் இன்னைக்கு இந்திய நீதிமன்றங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இது ஒரு திட்டமிட்ட கொலை. இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு தெரிஞ்சுட்டு இவர் பேட்டி கொடுத்தாலோ அல்லது போராட்டம் நடத்தணும்னு அறிவிச்சாலோ உடனே அறிவிச்சா மட்டும்தான் தமிழகத்தில் உள்ள காவல்துறையினர் காவல் நிலையத்தில் எஃப்ஐஆரே பதிவு செய்ய வேண்டிய நிலையில காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த குற்றவாளி காரை ஏற்றி ஒரு அப்பாவியை கொலை செஞ்சிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருங்காலத்திற்கு ஒரு கவுன்சிலர் கிடைச்சிட்டார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு நாளைக்கு 50 லட்சம் 1 கோடி ரூபா கொடுத்து வாதாடக்கூடிய புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த வழக்கறிஞர்கள்லாம் இந்தியாவில் இருக்காங்க. மிக சிறப்பாக வாதாடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிடையாது. அந்த வழக்கறிஞர் இறங்கி வாதாடினா நீதிபதி அதை ஏற்றுக்கொள்வார். ஏற்றுக்கொண்டு ஜாமீன்களில் விடுதலையே கொடுத்துருவார். அப்படிப்பட்ட நீதிபதிகளிடம், அப்படிப்பட்ட வழக்கறிஞர்களிடம் இந்த வழக்கை ஒப்படைச்சா சூப்பராக ஒரு 20-30 வருஷத்தில் இந்த குற்றவாளிக்கு விடுதலை கிடைச்சிரும். நீதிபதியும் சொல்லுவார், குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை, வீடியோ சிசிடிவியுடைய ஆதாரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை செஞ்சிருவார். இதுதான் தொடர்கதையாக இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக ஒரு சாதாரண நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போட்டால் வச்சு பட்டை கிளப்பி லாக்கப் செய்கிறாங்க, அடித்து துவைச்சி எடுத்துடுறாங்க ஒரு அப்பாவிகள் ஸ்டேஷனுக்கு போனால். ஆனால் இப்படிப்பட்ட குற்ற பின்புலம் வாய்ந்த அதிகார வர்க்கம் ஸ்டேஷனுக்கு போனாவோ, ஸ்டேஷனுக்கு போகிறதே இல்லை, ஸ்டேஷனுக்கு போகாமல் கேஸில் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அப்படியே இவர்கள் குற்றவாளியாக இருந்தாலும் இவர்களை நேரில் பார்க்கறதுக்கே காவல்துறை அதிகாரிகள் பயப்படக்கூடிய நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி எடுத்துக்கொள்ளலாம், இதுதான் இந்திய ஜனநாயகம், இதுதான் இந்திய நீதித்துறையினுடைய நிலை என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக ஓய்வு பெற்ற பிறகும் வாதாடக்கூடிய நியாயம் என்று கூறக்கூடிய 8க்கு மேற்பட்ட நீதிபதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நீதிபதிகள் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட குற்றவாளிகள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அடுத்ததாக பணம் இருந்தால் போதும், அதிகாரம் இருந்தால் போதும், இந்தியாவில் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது தான், என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு தான் உதாரணம் தான் இந்த குற்றம். உதாரணத்திற்கு பணம் இருந்தால் போதும், அதிகாரம் இருந்தால் போதும், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே வீட்டுக்கு வந்து, பிரதமர் வீட்டுக்கு வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சு மணியாட்டி பூஜை நடத்தி வைப்பார். அப்படி நடந்தது தான் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் வீட்டுக்கு இந்தியாவுடைய பிரதமர் சென்று பூஜை நடத்தி கொடுத்திருக்கின்றார். அது எதிர என்ன காரணத்துக்காகன்னு கேட்டீங்கன்னா, உச்ச நீதிமன்ற தலைமை நீதி சந்திரசூட் அவர்கள் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை எந்த விதமான ஊழல் ஆதாரம் இல்லாமல் 1.5 வருஷம் ஜெயிலில் வச்சிருந்தாரு. அதற்கு கைமாறாக நாட்டினுடைய மிக பெரிய பொறுப்பில் இருக்கிற பிரதமர் அவர்கள் நீதிபதி வீட்டுக்கு சென்று குத்து விளக்கு ஏற்றி மணியாட்டி பூஜை நடத்தி வச்சிருக்கிறார். அடுத்ததாக சென்னை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி முதலமைச்சர் வீட்டுக்கு சென்று விருந்து சாப்பிட்டு வந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட நீதிபதிகள் தான் இந்தியாவில் இருக்கிறாங்க. அடுத்ததாக பொன்முடிய ஊழல் வழக்கு, சென்னை உயர் நீதிமன்றம் 4 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தது. அந்த ஊழல் வழக்குக்கு வழக்கறிஞர்கள் குழுவாக சென்று உச்ச நீதிமன்ற நீதிபதியிடம் சூழ்ந்து கொண்டு கன்விக்ஷனுக்கு தடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மேலாகுது. இன்னும் பொன்முடியின் வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட அதிகார பலம் படைத்தவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அதிகார பலம்னா என்ன அதிகாரம்? பணத்தை கொடுத்து நீதிபதியை விலைக்கு வாங்குற அதிகாரம் இருக்கிறது. அடுத்ததாக பொன்முடியினுடைய ஊழல் வழக்கை 48 மணி நேரத்தில் வேலூர் பெண் நீதிபதி குற்றமற்றவர் என்று தீர்ப்பளிச்சிருக்காரு. வழக்கை எடுத்து விசாரிக்க ஆரம்பிச்சு 48 மணி நேரத்தில் நூற்றுக்கணக்கான சாட்சிகள், ஆயிரக்கணக்கான குற்றப்பத்திரிகை படித்து தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அடுத்ததாக துரைமுருகனுடைய கனிம வள ஊழல் 6000 கோடி ரூபாய் மணல் ஊழல் பண்ணியிருக்கிறாரு. அந்த வழக்கும் இன்னும் விசாரிக்கப்படாமல் இருக்கிறது. அடுத்ததாக அஜித்குமாருடைய லாக்அப் டெத்தில் அதிகார பலம் படைத்தவர்கள் இந்த வழக்கை மூடத்துக்கு உண்டான எல்லா வேலையும் சிறப்பாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக 2Gயில் 1.75 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த வழக்கை தினந்தோறும் விசாரிக்கணுங்கிற அடிப்படையில் விசாரித்து தீர்ப்பு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி 3 வருஷம் ஆச்சு. இந்த வழக்கை ஒரு நாள் கூட விசாரிக்கவில்லை. அதற்கு காரணம் பணம், பணம் வாங்குற நீதிபதிகள் தான் அதற்கு காரணம். இப்படி ஆயிரக்கணக்கான உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி பணம் இருந்தால் போதும், அதிகாரம் இருந்தால் போதும், இப்படிப்பட்ட குற்றவாளிகள் தொடர்ந்து குற்றங்களை செய்து கொண்டிருப்பார்கள். அதற்கு காரணம் இந்திய ஜனநாயகம் அப்படிப்பட்ட மோசமான திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.